மதுரை அமெரிக்கன் கல்லூரியின் உடல்நலம் மற்றும் சுகாதாரத்துறை, மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பத்துறை மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பாக உலக வெண்புள்ளிகள் தினம் மாணவர்களின் ஜப பாடலோடு அனுசரிக்கப்பட்டது. பேராசிரியர் ஜான் லிவிங்ஸ்டன் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் டாக்டர் தவமணி கிறிஸ்டோபர் உறுதிமொழி எடுக்க அனைத்து மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் வழிமொழிந்தனர். வெண்புள்ளி நோயல்ல, பிறருக்கு தொற்றாது, பரம்பரை பரம்பரையாக வராது என்ற அறிவியல் உண்மையை அனைவரிடமும் கூறுவோம் என உறுதிமொழி ஏற்றனர். சிறப்பு விருந்தினராக மதுரை கல்லூரியின் ஓய்வு பேராசிரியர் தினகரன் கலந்து கொண்டார். வெண்புள்ளி எனும் வெற்றிலிகோவினால் பாதிக்கப்பட்ட தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி விழிப்புணர்வு உரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியை முனைவர் டெபோரா ஞானசெல்வம் மற்றும் பேராசிரியர் ராஜேஷ் ஒருங்கிணைத்தனர். கல்லூரியின் துணை முதல்வர் மார்டின் டேவிட், நோடல் அதிகாரி பியூலா ரோபி கமலம், தொழிற்கல்வி படிப்பின் இயக்குநர் குணசுந்தரி மற்றும் துறை ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.